ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே ஃபிஃப்டி த்ரீயோட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே வியானாக்கு வந்துட்டு விக்ரம் பண்ண மேக்கப்பை விடவே சுற்றணும் இன்னைக்கு ஃபுல்லாக அப்படின்ற மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கனால வியானா அதில் அஃபண்ட் ஆகிட்டு நைஸாக போய் தலைவர் ரூமில் இருக்கிற அந்த பெட்டுக்கு பின்னாடி போயிட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்புறம் எஃப்ஜேவும் சுபிக்ஷாவும் தேடிக்கிட்டு வராங்க, வியானா வியானான்னு சொல்லிட்டு. வியானா வந்துரு, பசிக்குது, சீக்கிரம் வா, எங்கே இருக்க எங்கே இருக்குன்னு தேடிட்டு வராங்க. எனக்கு தெரியும் இவங்க தான் எங்கன்னா இருப்பான்னு சொல்லிட்டு கரெக்டாக எஃப்ஜே வந்துட்டு கட் பெட்டுக்கு பின்னாடி இருக்கிற வியானாவை கண்டுபிடிச்சிட்டாங்க. வா வெளியே, எதுக்கு இங்கே இருக்க, சாப்பிடுவான்னு சொல்லி கூப்பிட்டா, இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி பண்ணுற வான்னு சொல்கிறாங்க. நான் அசிங்கமாக இருக்கேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜோக்கர் மாதிரி இருக்கேன்னு சொல்ல, ரெண்டு பேரும் ஜோக்கர் தான், வா நானும் ஜோக்கர் தான், வா வான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லை எனக்கு அசிங்கமாக இருக்க, ஒரு மாதிரி இருக்குது, இந்த மேக்கப்பெல்லாம் ரிமூவ் பண்ணாதான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா இது, இவங்க ஆட்டம் போடும்போது மட்டும் ஆட்டம் போடுவாங்களாம், யாரும் இந்த பனிஷ்மெண்ட்டை கொடுக்கக்கூடாதான், அது மட்டும் கஷ்டம்னு சொன்னால் என்னம்மா பண்ணுறது, ஃபன்னு தானே, இதையும் ஃபன்னாக எடுத்துக்கலாம்லம்மா, நீ பண்ண ஃபன்னு மாதிரி அவங்களும் ஒரு ஃபன் பண்ணுறாங்கன்னு நினச்சிக்க வேண்டிதான். ஆனால் அந்த வியானா அதை பர்சனலாக எடுத்துக்கிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.